இப்போ ஒரு டீலிமிட்டேஷன் வந்து நம்முடைய 7.18% போனால் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான சீட்டுகள் கிடைக்கும், நம்முடைய உரிமைகள் பாதிக்காது. ஆனால் 5.20 எடுத்தால் எந்த அளவுக்கு நம்ம பாதிப்புன்றதுக்கு ஒரு புள்ளி விவரம். உத்தரப்பிரதேஷ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 80 சீட்லேருந்து அவங்க சீட்டு வந்து 63 ஆகும். 80லேருந்து 63 ப்ளஸ் ஆகும். பீகாருக்கு 40 + 10லேருந்து 39 ஆகும். அதே போல் மத்திய பிரதேஷ் பார்த்தீங்கன்னா 29 + 4 + 23. அதே போல் ராஜஸ்தான் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய 25 சீட் அதிகமாகும். அதே போன்று மற்ற நம்முடைய தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா 543 சீட்டு இருக்கிற பட்சத்தில் 5.28% அந்த அளவுக்கு ஒரு சதவீதத்தைப்படி பார்த்தா நமக்கு வந்து 8 சீட்டு குறையும். ஏற்றுக்க முடியுமா? கண்டிப்பாக ஏற்றுக்க முடியாது. அதே போன்று அவங்க 848 சீட்டாக உயர்த்தி அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து விகிதாச்சாரம் அந்த 5.28 கொடுத்தாங்கன்னா நமக்கு வந்து 10 சீட்டு தான் வரும். அதாவது 39லேருந்து 10, 49 சீட்டு வரும். ஆனால் 49 சீட்டு வந்தால் இதே வந்து யாருக்கு உத்தரப்பிரதேசுக்கு 63 வரும், ராஜஸ்தானுக்கு பீகாருக்கு 39 வரும், மத்திய பிரதேசுக்கு வந்து 23 வரும், ராஜஸ்தானுக்கு வந்து 25 சீட்டு வரும். ஆனால் நமக்கு எவ்வளோ வரும்? 10 தான் வரும். அதனால் இந்த நிலையில் எங்களுடைய இந்த நிலைப்பாடை எது இருந்தாலும் சரி, 1971 எடுத்த அந்த மக்கள் தொகை கணக்கின்படி விகிதாச்சார.